லைவ் போடும்போது நண்பர் வந்து ரெக்வஸ்ட் பண்ணாங்க. நான் லைவ் போடும்போது அடிக்கடி கடலை காட்டுறது உண்டு. அப்படிப்பட்ட ஒரு கடலை தான் அவங்க என்ன பண்றாங்கன்னா அதை சொல்றாங்க வந்து இந்த கடலை பிடிச்சி ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ போடுங்கன்னு நம்மகிட்ட சொல்றாங்க. அந்த கமெண்ட் மூலமாக தான் நான் இந்த ஒரு கண்டனை ரெடி பண்ணி போட போறேன் உங்களுக்காக. இந்த கடலை பத்தி போடும்போது வந்து எப்படி போடுறது, அதை என்ன விளக்கம் நமக்கு கொடுக்கறது அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தான் கடலை பத்தி நம்ம சொல்லணும்னா மீனவர்களை பத்தி கண்டிப்பா பேசணும் அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். இது அது மட்டுமல்ல, கடலை பத்தி மீனவர்களை பத்தி பேசினாலும் மற்ற இன்னொரு விளக்கங்கள் அதில் இருக்கிறது. கடல் சம்பந்தமான சில விஷயங்கள் இருக்கிறது. அதை பத்தி நம்ம இந்த வீடியோவில் பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போறோம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின்.
அனைவருக்கும் வணக்கம். என் பின்னாடி கடலை காமிச்சிட்டே இருக்கேன். இந்த கடல் சம்பந்தப்பட்டு இந்த கடல் வந்து அது பல பேர்களுக்கு வாழ்க்கை கொடுக்கிற சமுத்திரம் என்று நமக்கு சொல்வோம். அந்த அளவுக்கு தான் இந்த கடலுடைய ஒரு இது இருக்கிறது. இங்கு மீனவர்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை ரொம்ப உயர்த்தக்கூடிய ஒரு இடம்தான் இந்த கடல். இந்த கடல் வந்து நமக்கு முக்கியமாக எடுத்துக்கொண்டால் மீனவர்களுக்கு ஒரு அந்தஸ்தையும் ஒரு முக்கியமான ஒரு கட்டத்தை கொடுக்கிறது தான் இந்த கடல். இந்த கடலுக்குள் மீனவர்களுக்கு வாழ்க்கை வாழ்வாதாரம், அது மீன் கிடைப்பதை பொறுத்து அவர்களுக்கு வாழ்க்கை வாழ்வாதாரம் இருக்கிறது என்பதை நமக்கு சொல்ல முடிகிறது. ஆனாலும் இதே கடல் தான் மீனவர்களின் வாழ்வாதாரங்களை கொடுத்துவிட்டு இதே கடல் தான் பல மீனவர்களை சாகடிக்கிறது. அது எப்படின்னா ஆழக்கடல், புயல் காற்று, மழை, அதிகமான வெள்ளங்கள், ஓட்டங்கள், இப்படி ஓகி புயல், சுனாமியால், பேரலையால் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்கும்போது மீனவர்கள் இங்கே செத்து மடிகிறதை நமக்கு வீடியோ மூலமாக பல சேனல்கள் மூலமாகவும் நம்ம பார்த்திருக்கிறோம். அப்பேற்பட்ட நியூஸ்களை வந்து சோசியல்ல சொல்றதை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனாலும் மீனவர்களுக்கு வாழ்வாதாரத்தை கொடுக்கின்ற முக்கியமான ஒன்று நம்ம சமுத்திரம், கடல் என்று சொல்வார்கள். ஆனால் இந்த கடலில் நமக்கு மீனவர்களுக்கு பழக்கப்பட்ட ஒரு இடம். ஆனா மீனவர்களுக்குத்தான் அது பழக்கப்பட்ட. இதே இது நார்த்தில் இருந்து கொஞ்சம் வடக்கு இருந்து வருவாங்க சில. அவங்க வந்து இளம் சோடிகள் வருவாங்க, இளம் காதலர்கள் வருவாங்க, இளம் குடும்பங்கள் வரும். கொஞ்சம் ரெஸ்பான்சிபிலிட்டியாக இங்கே வந்து பார்வையிடுவதற்காக வருவார்கள். அவர்களுக்கு இது பார்ப்பதற்கு ஒரு அதிசயமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் இது. அதுதான் நண்பர் சொல்லியிருக்கிறார், கடல் பார்ப்பதற்கு அழகு, அது எங்களுக்கு கொடுத்து வைக்கல என்று சொல்வார். அதை பற்றி ஒரு வீடியோ. ஆனா இந்த வீடியோ நமக்கு போடும்போது வந்து இங்கே காதலர்கள் வருகிறார்கள். இப்படி சுற்றுலா தலங்களில் அப்படி அங்கிருந்து வருதவங்க வந்து மிக கவனமாக இங்கே செயல்படுபவர்கள் உண்டு, மிக கவனமாக இருப்பவர்கள் உண்டு. இதில் கவனக்குறைவாட்டி பல பேர்கள் இங்கே உயிரிழந்த கதைகளும் உண்டு. அப்படி என்றால் பல காதலர்கள் இங்கே வந்து உயிரிழந்த கதைகளும் உண்டு. அப்படி நிறைய பேர்கள் 2001 ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. இப்படி இங்கே சுற்றுலா தலங்களுக்கு அவர்கள் வருவார்கள். அவர்கள் வந்து மிக கவனமாக பார்வையிட்டு போறது ரொம்ப நல்லது. ஆனால் அப்படி பார்வையிட மறுத்து அதை எப்படி நம்ம எதிர்கொள்ளணும், அதில் விளையாடுவதற்கு ஒரு ஆசைப்பட்டு அப்படி கடலில் இறங்கி அவர்கள் விளையாடுவார்கள். விளையாடும் போது தவறி போறவர்களும் இங்கே உண்டு. இது கடல் வந்து எல்லா விதத்திலையும் வந்து நமக்கு நன்மை தரும் என்று சொல்ல முடியாது. கடல்ல ஆபத்தும் இருக்கு, நம்முடைய அனுபவங்களும் இருக்கு, நமக்கு கொண்டு தாரதுக்குள்ள வழிகளும் அங்கே இருக்கு. மீனவர்களை பொறுத்த வரைக்கும் வாழ்வாதாரம் இருக்கிறது, அவர்களை இழுத்து செல்லவும் செய்கிறது. இப்படித்தான் இந்த கடலுடைய வாழ்க்கை ஒரு அங்கீகாரப்பட்ட வாழ்க்கையாக இங்கே இருக்கிறது. இந்த கடல்ல வந்து மீனவர்கள் வந்து பல விதங்களில் போராடுவார்கள். பல காற்றுகளையும் கடல்களையும் தாண்டி அவர்கள் வந்து எங்கேயோ சென்று தன்னுடைய தொழில்களை செய்து கொண்டு வந்து கரைக்கு திரும்புவார்கள். அப்பேற்பட்ட சூழல்களும் இங்கே உண்டு. ஆனால் கரைக்கு இருக்கும் நம் வேடிக்கையாளர்கள் வந்து பார்வையிடும் போது மிக கவனமாக சென்று போகவும் என்றுதான் நான் எச்சரிக்கிறேன். அவர்கள் இங்கே பல பேர்கள் உயிரிழந்த கதைகளும் உண்டு, காதலர்களாக வந்து தற்கொலை செய்த கதைகளும் உண்டு. இப்படி கடற்பரங்களில் நிறைய சம்பவங்கள் நடக்கிறது. கடல் ஓரத்தில் வருகிறார்கள், பார்வையிட வருகிறார்கள், சிரிக்கிறார்கள், மகிழ்கிறார்கள், ரசிக்கிறார்கள். ஆனால் ரசனைக்கு மிக்க அவருடைய சில விஷயங்களை இங்கே வந்து அவர்கள் வந்து பாதிக்க வைக்கிற சில சூழல்களும் ஏற்படுகிறது. அதனால் தற்கொலை செய்த கதைகளும் இங்கே உண்டு. அதனால் இந்த கடல் வந்து நமக்கு நேசிப்பதற்கும் ரசிப்பதற்கும் பார்வையிடுவதற்கும் அதை கண்டு வியப்பாக அஞ்சப்படுவதற்காக இருக்கிறது இந்த கடல். அந்த கடலை நமக்கு ரசிப்பதற்காக மட்டுமே பயன்படுத்த வேண்டும். மீனவர்களுக்கு வாழ்வாதாரத்துக்காக மட்டும் பயன்படுத்த வேண்டும். இப்படி பல விதங்களாக இங்கே இருக்கிறது தான் இந்த கடல். இந்த கடல் பல காரணங்களில் பல விதங்களில் பல அர்த்தங்களை சொல்லக்கூடியதுதான் நம்முடைய சமுத்திரம். இந்த சமுத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பலவிதமான கதைகளை சொல்லக்கூடியது. நமக்கு பல சினிமாவிலே நம்ம பார்த்திருக்கிறோம். பல கதைகள் நம்முடைய வாழ்க்கைகள் இங்கே எப்படி இருக்கிறது என்று நம் பாரதிராஜா படங்களை எல்லாம் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட படங்களை எல்லாம் இங்கே எடுத்திருக்கிறார்கள். கடல் பூக்கள், கடலோர கவிதைகள், இப்படி பாரதிராஜா படங்களை நமக்கு அடிக்கிட்டே போலாம். அதையெல்லாம் இந்த கிராமங்களில் எடுத்த ஒரு படங்கள். அச்சுறுத்தலாக நம் வாழ்க்கைகளை ஒரு நிதர்சனமான எடுத்த படங்கள் தான் இந்த படங்கள். கடல் பூக்கள், கடலோர கவிதைகள், அலைகள் ஓய்வதில்லை, இப்படிப்பட்ட நிறைய படங்கள் இங்கே எடுத்திருக்கிறார்கள். அப்பேற்பட்ட ஒரு வேஸ்தான் இது. இது வந்து நமக்கு வாழ்க்கையிலே பல விஷயங்களை சொல்லும், பல பாடங்களை புரட்டி தரும் என்பது என்னைக்குமே அது சந்தேகப்படுவதற்கில்லை. அது உண்மைதான். இங்கே நமக்கு கவனமாக வந்து கவனமாக செல்வதற்கான ஆதாயங்கள் நம்மிடம் இருக்கிறது. கடல் வந்து நமக்கு அற்புதத்தை கொடுப்பது மட்டும்தான் இல்லை, ஆயுதமாக மாறுவதும் கடல் ஒன்று இருக்கிறது. அந்த கடலை நமக்கு ரசிப்பதற்காக முனைப்பு வருவோம். இதை கண்டு ரசித்து கொண்டு நம்ம இதனால் பல விதங்களில் நமக்கு சிந்தனைகளை கொடுக்கக்கூடியதுதான் இந்த கடல். கடல் வந்து நம் தாய் என்று சொல்வார்கள், கடல் வந்து நம் இறைவன் என்று சொல்வார்கள். அப்படி கும்பிடக்கூடிய நிறைய உயிர்கள் இங்கே இருக்கிறார்கள், நிறைய ஜீவன்கள் அதை நேசிக்கிறார்கள். ஆனால் அந்த இடத்தில் பல உயிர்களும் வேட்டையாடி கொண்டும் இருக்கிறது. அதையும் நீங்கள் மறந்து விடாமல் இந்த கடற்பரத்தில் நீங்கள் உங்களுடைய சூழல்களை ஏற்ப நீங்கள் நடந்து கொள்ளுங்கள் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த வீடியோ பதிவு செய்யும் முன் எனக்கு இதே கொஸ்டின் தான் எனக்கு தோணுச்சு. இதை உங்களுக்காக விழிப்பாக சொல்லியிருக்கிறேன் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ பத்தி ஏதாவது கமெண்ட் சொல்ல தோணுச்சுன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கீழே போடுங்க. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்த கமெண்ட் என்னன்னு நமக்கு அடுத்த வீடியோ போடும் வரை காத்திருப்போம். உங்கள் பெஞ்சமின். வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவே கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.